மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு, அதாவது இயல்பை விட மிக அதிகமான மழைப்பொழிவு ஏற்பட்டு மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டு படிப்படியாக மீண்டு வரக்கூடிய நிலையில தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்கள்ல மிக கடுமையான ஒரு மழைப்பொழிவு ஏற்பட்டு பாதிப்பை மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பனிரெண்டு மணி நேரத்துல இயல்பை விட மிக அதிக அளவு மழைப்பொழிவு இருந்தது. அதாவது ஒரு வரலாறு காணாத மழைப்பொழிவு, ஏன் நூறு இருநூறு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கான ஒரு மழைப்பொழிவு இருந்தது. தென் மாவட்டங்கள் மிக அதிக அளவில் பாதிக்கப்படுவதற்கான ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மிக குறிப்பாக கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி இந்த நான்கு மாவட்டங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட முப்பது இடங்கள்ல மிக கனமழை என்பது பதிவாகி இருக்கிறது. மிக குறிப்பாக காயல்பட்டணத்துல தொன்னூற்று மூன்று சென்டிமீட்டர் என்கிற அதிகபட்ச மழைப்பொழிவு என்பது பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஓர் ஆண்டில் பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவு என்பது ஒரே நாள்ல பதிவாகி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நான்கு மாவட்டங்களினுடைய பெரும்பாலான பகுதிகள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி அதன் காரணமாக உடைப்பு ஏற்பட்டு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்திருப்பதன் காரணமாக மக்கள் பெருமளவு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். அங்கு இன்னும் மீட்பு பணிகளுக்காக பேரிடர் மீட்பு குழுவோ அல்லது நிவாரணப் பணிகளை மேற்கொள்வோரோ போக முடியாத அளவிற்கு பெரும்பாலான பகுதிகள், குறிப்பாக சாலைகள் என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மழை வெள்ளம் காரணமாக மக்கள் தங்கள் வீடுகளில் இருந்து உடனடியாக வெளியேறி நிவாரண முகாம்களுக்கும் அல்லது வேறு பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த மழைப்பொழிவு என்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாகவோ அல்லது வேறு காரணமாகவோ இல்லை, இது வளிமண்டலத்தில் ஏற்பட்ட கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக ஏற்பட்ட மழைப்பொழிவுதான். ஒரே இடத்தில் மேக கூட்டங்கள் குவியல்களாக இருந்து அதன் காரணமாக ஏற்பட்ட ஒரு மழைப்பொழிவு என்பது இயல்பை விட, சராசரியை விட மிக அதிகமாக, அதாவது ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்யக்கூடிய மழை அளவாக இல்லாமல் அது பன்மடங்கு அதிகமாக மழைப்பொழிவு என்பது இருந்ததன் காரணமாக தென் மாவட்டங்கள் இந்த பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு நாளைக்கு கூடுதலாக இந்த மழைப்பொழிவு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கக்கூடிய நிலையில அருகமை மாவட்டங்கள் திருப்பூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கூட, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கூட தொடர்ச்சியாக இந்த மழைப்பொழிவு என்பது இருக்கும், பாதிப்பு என்பது மற்ற மாவட்டங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாவட்டங்களுக்கு மீண்டுமாக ரெட் அலர்ட் விடுக்கக்கூடிய ஒரு நிலையும் கூட உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே மழை வெள்ள பாதிப்புகளிலிருந்து மக்கள் இன்னும் மீளாத நிலையில மீண்டும் ஒரு ரெட் அலர்ட் பாதிப்பு, அதிகன மழை என்பதை அந்த மாவட்டங்கள் தாங்குமா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. சரி, இங்க மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட நான்கு மாவட்ட பாதிப்பும் சரி, தற்போது தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பையும் சரி, நாம் இதை ஒப்பிடுவது சரியா அப்படிங்கிறத தாண்டி கடலோர மாவட்டங்கள்ல இந்த மாதிரியான பாதிப்புகள் என்பது இருக்கும் அப்படிங்கிறது தான் ஏற்கனவே காலநிலை மாற்ற கண்காணிப்பு குழுக்களால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். மிக குறிப்பாக சூப்பர் எல்னினோ என்று சொல்லப்படுகிற அந்த எல்னினோ எஃபெக்ட் காரணமாக வெயில் என்பது, வெப்பம் என்பது கடந்த மாதங்கள்ல மிக அதிகமாக இருந்தது. குறிப்பாக கோடை காலங்கள்ல ஏப்ரல் மே மாதங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வெப்பம் என்பது ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்குமாக அந்த அதீத வெப்பம் என்பது பல்வேறு உலக நாடுகள்ல தொடர்ந்து நீடித்திருந்ததை பார்த்தோம். அதே மாதிரியாக சொல்லப்பட்டது என்னன்னா, நவம்பர் முதல் ஜனவரி வரையிலான இந்த மூன்று மாத காலத்துல கடுமையான மழைப்பொழிவு என்பது இருக்கும். அது கடலோர மாவட்டங்கள், கடலோர பகுதிகளை, கோஸ்டல் ஏரியாக்களை மிக அதிகமாக பாதிக்கும் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லப்பட்ட ஒரு முன்னெச்சரிக்கை. ஆனா தமிழகத்துல மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்ததோ அதை விட கூடுதலான ஒரு பாதிப்பை தற்போது தென் தமிழகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கடுமையான வெள்ளப்பெருக்கு, இதுவரை மக்கள் சந்தித்திராத அளவுக்கான ஒரு வெள்ளப்பெருக்கு என்பது அந்த பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறது. எல்லா நீர்நிலைகளுமே நிரம்பி உடைந்து உடைப்பு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். மீட்பு பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. ஹெலிகாப்டர் மூலமாகவோ அல்லது படகுகள் மூலமாகவோ பாதிக்கப்பட்டவர்களை மீட்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெறுகிறது. அரசு விரைந்து இங்கு இந்த மாவட்டங்கள்ல நான்கு மாவட்டங்கள்ல ஏற்பட்ட பாதிப்பை பாடமாக கொண்டு தென் மாவட்ட மக்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க பல்வேறு தன்னார்வலர்கள், பொதுமக்கள் அங்கு பாதிக்கப்பட்டவர்களை மீட்கக்கூடியதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த El Nino, super El Nino effect என்பது இது ஒரு ஆண்டுகளாகத்தான் கணக்கிடப்படும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் கூட இது மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு ஐபிசிசி மாதிரியான அமைப்புகள் தொடர்ந்து கண்காணித்து எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் காலநிலை மாற்றத்திற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு அளிக்கக்கூடிய பரிந்துரைகளின் அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த நான்கு மாவட்டங்களும் சரி, தென் மாவட்டங்களிலும் சரி ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை பாடமாக கொண்டு இனிவரும் நாட்களில் மிக அதிக மழைப்பொழிவை எதிர்பார்த்திராத அளவிற்கான ஒரு இயற்கை பேரிடரை சமாளிப்பதற்கான உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அலாரத்தை தற்போது இந்த பெருமழையானது நமக்கு உணர்த்தி இருக்கிறது.